கேரள மாநிலத்துக்கு ஓடோடி போய் நம்பூதிரி பாடு அவர்களை பாராட்டினது மட்டும் இல்லாம ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து நிதி உதவியையும் அளிச்சிருக்காங்க புரட்சி தலைவர் அவர்கள். புரட்சி தலைவர் அவர்களையும் அவங்களுடைய அண்ணனையும் காப்பாத்திருக்காங்க. அதனால ரெண்டு பேருமே படிக்க முடியாம போயிருக்கு. அதனால நாடகத்துல நடிக்க தொடங்கியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவரான EMS Namboodiripad அவர்கள் நான் கேரளாவில் முதலமைச்சரானா மருமக்கள் வழி மான்மியம் சட்டத்தை ரத்து செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலங்கை மாநகரின் கண்டியில பிறந்த புரட்சி தலைவர் அவர்கள் அவருடைய தந்தையாரின் சொந்த ஊரான கேரள மாநிலத்துல வாழ்ந்த காலத்துல கேரளால மருமக்கள் வழி மான்மியம் என்ற சட்டத்தை கடைபிடிச்சிருக்காங்க. இந்த சட்டத்தால புரட்சி தலைவர் அவர்களுடைய தந்தையாரின் சொத்துக்கள் எதுவும் புரட்சி தலைவர் அவரின் குடும்பத்தினருக்கும் தாயாருக்கும் கிடைக்காம போயிருக்கு. மருமக்கள் வழி மான்மியம் சட்டத்தின்படி மிகுந்த செல்வாக்கு கொண்ட ஒருவர் இறந்துட்டா அவங்களுடைய சொத்துக்கள் அவங்களுடைய மனைவிக்கும் குழந்தைக்கும் போய் சேராதான், அந்த ஆண்மகனுடைய தாயாரின் தம்பிக்கு தான் போய் சேருமா. அப்படிதான் புரட்சி தலைவர் அவர்களுடைய தந்தையார் இறந்துட்டதுக்கு அப்புறமா அவருடைய சொத்துக்கள் எல்லாமே அவருடைய தாய் மாமா குடும்பத்துக்கு போய் சேர்ந்திருக்கு. இதனால புரட்சி தலைவர் அவர்களுடைய குடும்பம் நிதி ஆதரவற்று நின்றிருக்கு. மருமக்கள் வழி மான்மியம் சட்டத்தால புரட்சி தலைவர் அவர்களுடைய தந்தையாரின் சொத்துக்கள் எதுவும் புரட்சி தலைவர் அவர்களுக்கு கிடைக்காம போனதுனால மிகுந்த பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாயிருக்காங்க புரட்சி தலைவர் அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும். அதனால புரட்சி தலைவர் அவர்கள் அவங்களுடைய தாயார் வழி உறவினர்களை நம்பி தஞ்சை மாவட்டத்துக்கு வந்திருக்காங்க. தஞ்சை மாவட்டத்துல அவங்களுடைய தாயார் வேலை செஞ்சுதான் புரட்சி தலைவர் அவர்களையும் அவங்களுடைய அண்ணனையும் காப்பாத்திருக்காங்க. அதனால ரெண்டு பேருமே படிக்க முடியாம போயிருக்கு. அதனால நாடகத்துல நடிக்க தொடங்கியிருக்காங்க புரட்சி தலைவர் அவர்களும் அவங்களுடைய அண்ணனும். மருமக்கள் வழி மான்மியம் சட்டத்தை எதிர்த்து கேரளால மிகப்பெரிய கிளர்ச்சியே நடந்தது. ஆனா அப்போதைய அரசு இந்த சட்டத்தை வாபஸும் வாங்கல, திருத்தமும் செய்யல. நம்ம தமிழக கவியான தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் இந்த சட்டத்தை கிண்டல் பண்ணி மருமக்கள் வழி மான்மியம் என்ற பெயரில் ஒரு நூலையும் எழுதி வெளியிட்டிருந்தாரு. மருமக்கள் வழி மான்மியம் சட்டத்தால புரட்சி தலைவர் அவர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டது என்னவோ உண்மைதான். ஆனா அதனாலதான் புரட்சி தலைவர் அவர்கள் தமிழகத்துக்கு வந்து நாடக நடிகரா மாறினாங்க, திரைப்பட நடிகரானாங்க, மக்கள் திலகமானாங்க, புரட்சி நடிகரானாங்க, புரட்சி தலைவரானாங்க, தமிழகத்தின் முதலமைச்சரானாங்க. இந்த நல்ல செயல் எல்லாமே அதுக்கப்புறம் தான் நடந்தது. இந்த சட்டம் கண்டி அப்ப நடைமுறையில இல்லாம இருந்திருந்தா புரட்சி தலைவர் அவர்கள் அவங்களுடைய சொந்த ஊர்லயே இருந்திருப்பாங்க. இந்த நல்ல செயல்லாம் நமக்கு இங்க நடக்காம போயிருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவரான EMS Namboodiripad அவர்கள் நான் கேரளாவில் முதலமைச்சரானா மருமக்கள் வழி மான்மியம் சட்டத்தை ரத்து செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கேரளாவின் முதலமைச்சரா மாறினாங்க. அதுக்கப்புறமா அந்த திட்டத்தை ரத்து பண்ணாங்க நம்பூதிரி பாடு அவர்கள். மருமக்கள் வழி மான்மியம் சட்டத்தை கேரளாவின் முதலமைச்சர் ரத்து பண்ணிட்டாருன்னு கேள்விப்பட்ட உடனே புரட்சி தலைவர் அவர்கள் கேரள மாநிலத்துக்கு ஓடோடி போய் நம்பூதிரி பாடு அவர்களை பாராட்டினது மட்டும் இல்லாம ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து நிதி உதவியையும் அளிச்சிருக்காங்க புரட்சி தலைவர் அவர்கள். பொதுவாவே புரட்சி தலைவர் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில நடந்த அனுபவங்களை நல்ல பாடங்களாக எடுத்துக்கிட்டு அவருடைய எதிர்கால வாழ்க்கையில நடைமுறைகளாக மேற்கொள்வார்னே சொல்லலாம். அப்படிதான் மருமக்கள் வழி மான்மியம் சட்டத்தாலதான் தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப ஏழ்மை ஏற்பட்டு படிக்க முடியாம போயிருக்கு அப்படின்றத நன்கு உணர்ந்து கொண்டவர் புரட்சி தலைவர் அவர்கள்னே சொல்லலாம். வறுமையை நன்கு அறிந்தவர் தான் புரட்சி தலைவர் அவர்கள். அதனாலதான் அவருடைய வீட்டு வாசல் தேடி யாரு உதவின்னு வந்து கேட்டாலும் தன்னால் முயன்ற உதவியை புரட்சி தலைவர் அவர்கள் செய்யணுன்றத ஒரு கொள்கையாகவே கொண்டிருந்தார்னு சொல்லலாம். கொள்கையாக மட்டும் இல்ல, தன்னுடைய வாழ்நாளின் கடைசி வரைக்கும் இந்த விஷயத்தை புரட்சி தலைவர் அவர்கள் கடைபிடித்தார். இந்த தர்மம் தான் புரட்சி தலைவர் அவர்களை ஒரு கட்டத்துல அவருடைய உயிரையே காப்பாற்ற செஞ்சதுன்னு கூட சொல்லலாம். என்ன நேயர்களே, இந்த வாரம் நம்ம புரட்சி தலைவர் நிகழ்ச்சியில மருமக்கள் வழி மான்மியம் திட்டத்தால பாதிக்கப்பட்ட புரட்சி தலைவர் அவர்களுடைய வாழ்க்கை நிலையின் பல குறிப்புகள் பத்தி இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்த்தோம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் உமா.